நீர்ப்பாசன திணைக்களத்தில் ஆங்கிலத்தில் கடிதம் எழுதணும் என்று சொன்னால் எல்லாரும் இவரையே தேடி செல்லுவார். அதை விட இந்த திணைக்களத்தின் மிக சிறந்த ஆளுமைகளில் ஒருவர். நீர்ப்பாசன திட்டங்களை வடிவமைப்பதிலும் அவற்றை நிறைவேற்றுவதிலும் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டார். எமது கஞ்சூர் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கஞ்சூடிச்சார் என்ற குளம் உடைந்திருந்த டைமில் மிகவும் பயங்கரவாதமான கட்டத்தில் ஆர்மி போலீஸ் அங்கால போராளிகள் மத்தியில இவர் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த வேலைகளை செய்து முடித்தார். இவ்வாறு இவர் எமது நீர்ப்பாசன திணைக்களங்களுக்கு குளங்களை கட்டுவதிலும் வாய்க்கால்களை அமைப்பதிலும் விவசாய பெருமக்களின் வாழ்வாதாரத்துக்கு ஒரு 25 வருடமாக அயராது உழைத்த ஒரு நபர். அவர் ஓய்வடைந்த போதும் தற்போதும் கூட ஒப்பந்தக்காரர் சிலர் சார்பாக அவர் ஒரு கன்சல்டனாக இருந்து தற்பொழுதும் எமது நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு அளவற்ற உதவியை செய்கின்ற ஒருவரை இழந்ததையிட்டு நாங்கள் நீர்ப்பாசன திணைக்களம் மிகவும் கவலையும் துக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றது. ஏற்கனவே கூறிய முன்னாள் நீர்ப்பாசன பணிப்பாளர் கூறியது போல அவர் மிகவும் ஒரு அன்பான ஒருவர், மிகவும் ஆறுதலாகவே எல்லா விடயத்தையும் சொல்லுவார். மிகவும் பொறுமையாகவும் நகைச்சுவையாகவும் அந்த விடயத்தை எடுத்து இயம்புவார். ஏனைய உத்தியோகத்தர்கள் பொறியியலாளர்களுடன் முரண்படவே மாட்டார். மிகவும் அன்பான ஒருவரை நாங்கள் இழந்து இருக்கின்றோம். இதை விட அவர் அந்த குடும்பத்தை மிகவும் நேசித்தவர். திருகோணமலையில் அவர் பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளராக இருந்த டைமில் என்னிட்ட சொல்லுவார், ராஜகோபால், நான் இங்கே வந்ததால் இந்த மகன் படிப்பில் கொஞ்சம் குறைதான், நான் எனக்கு படிப்பு முக்கியம் இல்லை, இந்த பிள்ளை தான் முக்கியம் என்று உடனடியாக அந்த வேலையை விட்டுட்டு குடும்பத்துக்காக அர்ப்பணித்த ஒருவரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த இழப்பு எங்களை விட அந்த குடும்பத்துக்கும் அவர்கள உறவினர்களுக்கும் மிகவும் பாரிய ஒரு இழப்பு. அதை விட அவர் ஏற்கனவே சொல்லுவார், தந்த குடும்பத்திலும் சகோதரங்கள் 2-3 பேர் இழந்துட்டோம் ராஜகோபால், அப்ப அதுவும் அந்த குடும்பத்திலேயும் பாரிய ஒரு இழப்பு என்று அடிக்கடி சொல்லி கொண்டிருப்பார். அவ்வாறு அவர் ஒரு இளமையான 65 66ன்றது தற்போதைய காலகட்டத்தில் ஒரு இளமையான வயது. அவர் இவ்வுலகை விட்டு சென்றாலும் அவர் ஆற்றிய பணிகளும் சேவைகளும் இந்த மக்களினால் அவருக்கு சிறந்த ஒரு புண்ணியத்தை வழங்கும் என்றதில் வேற மறுப்பு இல்லை. இதை விட இவர் 3 மாவட்டத்திலும் கடமையாற்றினவர். ஏற்கனவே நீர்ப்பாசன பணிப்பாளர் கூறியது போல அவர் ஆர்டிஏலையும் கடமையாற்றினவர். அப்ப அவ்வாறு மிக சிறந்த ஒரு ஆளுமையை, ஒரு நீர்ப்பாசன பொறியியலாளரை, ஒரு பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளரை, ஒரு நீர்ப்பாசனம் தெரிந்த ஒரு ஒரு கிழக்கு மாகாண ஒரு ஒரு சிறந்த ஒரு பொறியியலாளரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். இது எமது மட்டக்களப்பு கிழக்கு மாகாணம் நாட்டுக்கே ஒரு இழப்பு. அவரது அன்னார் சாந்தி அடையவும் அவரது குடும்பம் மீண்டும் திணைக்களம் சார்பாக எமது ஆழ்ந்த ஆறுதலை தெரிவித்துக் கொண்டு அவரது ஆத்ம சாந்தி அடைய பிரார்த்திக்கின்றோம். சந்தர்ப்பத்தை வழங்கிய ஏற்பாட்டு குழுவினருக்கு நன்றி.
கிழக்கு மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர் திரு ஏ ராஜகோபாலசிங்கம் அவர்களுக்கு நன்றி. அடுத்து காலஞ்சென்ற திரு வடிவேல் அவர்களின் கிராமத்தை சேர்ந்தவரும் மண்முனை தென்னருவில் பற்று சமுர்த்தி முகாமையாளராக கடமையாற்றுகின்றவருமான திரு எஸ் உதயகுமார் அவர்களை சில வார்த்தை கூறுமாறு.
அனைவருக்கும் அன்பின் பணிவு.
சிலர் மட்டும் தமது செயற்கரிய செயல்களாலும் உயரிய பண்புகளாலும் அவர்களுடன் பழகிய நண்பர்கள், தெரிந்தவர்கள் மற்றும் உறவினர்கள் மனங்களில் சாகா இடம்பெற்று வாழ்கின்றனர். அந்த வகையில் எங்கள் அன்பு நண்பன் வடிவேலுக்கு எங்கள் எல்லோர் நெஞ்சிலும் ஒரு தனியிடம் உண்டு. பேராதனை பல்கலைக்கழகத்தில் எமது பொறியியல் படிப்பு 1982 ஆகஸ்ட் 16 அன்று ஆரம்பமானது. எம்முடன் சேர்ந்து பொறியியல் கற்க வந்திருந்த வடிவேல் அன்றிலிருந்துதான் எம்மில் பலருக்கு அறிமுகமானவர். அன்று முதல் எல்லோருடனும் மிகவும் அமைதியான சிரித்த முகத்துடன் பழகுவதால் எங்கள் எல்லோரினாலும் வேண்டப்பட்டவராக இருந்தார். பொறியியல் பாடங்களில் விளங்கி கற்க வேண்டியிருந்த பல கடினமான விடயங்களை பொறுமையுடனும் விவேகத்துடனும் அலசி ஆராய்ந்து தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் சொல்லித் தருவது அவரிடமிருந்த இயல்பான பண்பாக இருந்தது. அவரின் பல திறமைகள் கடைசி வரை இலைமறை காயாகவே இருந்தது. ஒரு வேதனையான விடயம். பல்கலைக்கழகத்திற்கு வரும் பொழுதே அவரிடமிருந்த பல திறமைகளும் ஆற்றல்களும் அவரின் புறச்சூழலுக்கு அப்பால் அவரால் தேடி தெரிந்து கொண்டவை என்பது அவரிடம் நெருங்கி பழகியவர்களுக்கு மட்டும் தெரிந்த உண்மை. எளிமையும் தன்னடக்கமும் அவரின் இணைபிரியா நண்பர்கள். மேலும் பேராதனைக்கு வரும்போதே வடிவேலுக்கு சிங்களத்தில் பாண்டித்தியம் இருந்ததால் எமக்கு தேவையான போதெல்லாம் மொழிபெயர்த்து உதவி செய்வார். அவரிடமிருந்து சிங்களம் கற்றுக்கொண்டவர்களும் உண்டென்றால் அது மிகையாகாது.
அத்துடன் அவரிடமிருந்த முதிர்ச்சியான அறிவினாலும் விடயங்களில் இருந்த தெளிவினாலும் இவர் பல நண்பர்களுக்கு ஒரு அறிவுரையாளராக விளங்கினார் என்றால் அது மிகையாகாது. மேலும் அன்பு நண்பனின் இழப்பை அறிந்து இன்னொரு நண்பர் பகிர்ந்த வரிகளை உங்களுடன் பகிர்கின்றேன். நண்பன் மரணம் என்பதை வெறும் வார்த்தையாக படித்துக் கொண்டிருந்தோம். தற்போதுதான் அதை வலியாக உணர வைத்து இறுதி பாடம் புகட்டிவிட்டாய். பேராதனை பல்கலைக்கழக வாழ்க்கையில் எங்கள் அன்பை பகிர்ந்திருக்கின்றோம், அறிவை பகிர்ந்திருக்கின்றோம், உணவை பகிர்ந்திருக்கின்றோம், உடைமைகளை பகிர்ந்திருக்கின்றோம், இன்பத்தை பகிர்ந்திருக்கின்றோம், துன்பத்தை பகிர்ந்திருக்கின்றோம். அதில் நாங்கள் உன்னிடம் கற்றுக்கொண்டவை பல. முகத்தில் சாந்தமும் அமைதியும் புன்னகையும் அன்பும் ஒரு சேர காண முடியும் உன்னிடம். சேர்ந்து வாழ்ந்தது சில காலம், ஆனாலும் சிறப்பான காலம். ஒன்றாக உணவு கொண்ட காலம், ஒன்றாக உணவு உண்ட காலம், ஒன்றாக கதைத்த காலம், ஒன்றாக திரிந்த காலம், ஒன்றாக வெளியில் நின்ற காலம், அனைத்திலும் நீ தனித்துவமானவன்.
ஃபேஸ்புக்கில் லைவ் போகுது.
எளிமை, தன்னடக்கம், கட்டுப்பாடு, முதியோரை மதித்தல், குடும்ப பாசம் மற்றும் அறிவாற்றலில் சிறந்து விளங்கினாய் என்றும் நலம் விரும்பிய நண்பர்கள் நாம் அன்றைய நினைவுகளுடன் பயணிக்கின்றோம்.
கொமர்ஸ்.
மேலும் அமரர் வடிவேல் அவர்கள் நீர்ப்பாசன பொறியியலாளராக வேலை பார்த்த போது அவர் தனது சேவையை விவசாயிகளுக்காக அர்ப்பணித்து அவர்களின் தண்ணீர் பற்றாக்குறையை முழுமனதோடு ஏற்று அதற்காக பாடுபட்டார் என்றால் மிகையாகாது என்று சக நண்பர் ஒருவர் கூறுகிறார். அத்துடன் மற்றுமொரு நண்பர், அவருக்கு வடிவேல் என்ற பெயர் அமைந்ததாலோ நான் அறியேன், அவரின் நகைச்சுவைகள் அதற்கு ஈடிணையாகவே எம் மனவில் ஆழமாக பதிந்துள்ளது. சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப வடிவேல் கூறும் பழமொழிகள் நகைச்சுவையாகவும் சிந்தனையை தூண்டுவதாகவும் இருக்கும் என்று கூறினார். ஆனால் இந்த வடிவேல் அந்த வடிவேலுக்கு முந்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. துன்பம் வரும்போது சிரியுங்கள் என்று சான்றோர் சொல்வார்கள். அதை அப்படியே வாழ்ந்து காட்டியவர் வடிவேல். எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த விடயத்தை பற்றி அவர் கதைத்தாலும் அதில் ஒரு அங்கத சுவை இருக்கும். அத்தகையதொரு இனிய பண்பினால் அவரை ஒருமுறை சந்தித்து பேசியவர்கள் கூட அவரை எளிதில் மறக்க மாட்டார்கள். உத்தம பண்புகள் கொண்ட ஒரு சிறந்த நண்பரையும் ஒரு பண்பாளரையும் கிழக்கு மாகாணத்திற்கு பல ஆண்டுகள் சிறந்த சேவையாற்றிய ஒரு பொறியியல் மேலதிகாரியும் இழந்து நிற்கின்றோம். அவருடைய சேவையும் நட்பும் குணாதிசயங்களும் மகத்தானது. மேலும் எங்கள் நண்பன் வடிவேல் இவ்வுலகில் ஒரு மனிதம் நிறைந்த மனிதராகவும் கடமை தவறாத கண்ணியவானாகவும் பழகுவதற்கு இனிய பண்பாளராகவும் மனித மாண்புகளுக்கு ஒரு உதாரண ஒளியாகவும் வாழ்வாங்கு வாழ்ந்து வானகம் சென்றிருப்பது சாதாரண மனிதராகி எம்மை வேதனை கொள்ள வைத்தாலும் அவர் சான்றோராக வாழ்ந்த வாழ்வை எண்ணி பெருமை கொள்கின்றோம். இன்று எமது நினைவுகளை இங்கே பகிர்வதற்கு சந்தர்ப்பம்.
எனக்கு ஒரு கவலை என்னன்னு சொன்னா, எங்களோட கரோக்கி குழுவில் ஒரு ஆளை நாங்கள் இழந்துட்டோம். எல்லாரும் அவரை பற்றி நகைச்சுவையாளர், படித்தவர், பண்பானவர் என்று கூறிய ஒருவரையும் சொல்லவில்லை. அந்த வழியில் நான் ஒரு பாடுகின்ற ஒரு வகையில் நல்ல ஒரு சிறந்த பாடகர். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நிகழ்விலும் எங்களோடு சேர்ந்து பாடுவார். பாடு மட்டுமில்லை, ஆடுவார், நகைச்சுவையான பேச்சுக்களை தருவார். எனக்கு இன்று கவலை அடைகின்றேன். இந்த வருடம் நான் சித்திரை வருடத்தில் அந்த நிகழ்வினை செய்யவில்லை ஏனென்று நான் கவலை அடைகின்றேன். ஏனால் அவர் என்னை விட்டு பிரிய போறார் என்பதை இறைவன் நிச்சயிப்படியாக நான் நினைக்கின்றேன். எங்களது ஊரில் எல்லா சாவுக்கும் வருவார். நான் போகாத சாவு கூட அவர் வந்தால் தெரியும். எங்க ரஞ்சன், எங்க போற நீங்க, எனக்கு தெரியும் பிபி மாமன் சொல்றார். நானும் பிபி மாமன் சொல்றது. இன்றைக்கு அவர் வந்த சாவில எல்லாம் போனவர்களிடம் விண்ணப்பித்து வந்திருக்கிறார் போல் தெரிகின்றது. நானும் உங்கள் பின்னால் வருகின்றேன், விரைவில் எனக்கு ஒரு இடம் பாருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றவருடைய சாவுக்குத்தான் அவர் வந்துள்ளார் என்பதை நான் இப்போது அறிகின்றேன். மாமா, எல்லோரும் உங்களிடத்தில் தான் வரப்போகிறோம், உங்கள் பின்னால் நாங்களும் வருகிறோம், எங்களுக்கும் அந்த இடத்தை நீங்கள் இன்றைய புக் பண்ணுங்கள் என்று உங்களுக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். இன்று இருப்பவர்கள் நாளை இல்லை. எங்களது குடும்ப தலைவர், அவரது சகோதரங்கள் இரண்டை அவர் இழந்தவர், சகோதரி எனது மாமியை இழந்தவர். இப்ப இருக்கின்ற ஒரே ஒரு சகோதரியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வழியில் அவர் வெளிநாட்டில், இவர் இந்த நாட்டில். இன்று எல்லோரையும் விட்டு எங்களை விட்டு பிரிந்தது என்பது சகலருக்கும், எனது பிள்ளைக்கு பிறக்க போற பிள்ளை இருந்தா கூட எல்லோரும் பிபி மாமன்ற சொல்லைத்தான் அவருக்கு நாமம் சூட்டுவார்கள். வடிவேல் என்றால் அவர்களுக்கு தெரியாது. அவ்வாறு எங்களுக்கு ஒரு தலைவனாக இருந்தவர். எங்களது எந்த பொறுப்புகளும் முற்கோபக்காரர், ஆனால் எதுக்கு முன்னிற்பார், எந்த ஒரு நிகழ்வுக்கு முதல் ஆளாக நிற்பார். எனக்கு கூட அவரை போல் மோட்டார் சைக்கிள் ஓட முடியாது, அவ்வாறு விரைவாக ஓடுவார். அவர் இறக்கும் வரைக்கும் அவர் ஸ்ட்ராங்காக தான் இருந்தவர். அவர் வருத்தத்தை பற்றி அவர் கவனிக்கிறதில்ல, வருத்தக்காரர் மாதிரியும் இல்லை.
ஏனென்றால் சகலரிடம் பழகி இனிமையாக பேசுவார். கூடுதலான விடயங்களை எனக்கு சொல்ல முடியும் இருந்து நீங்கள் சென்ற இடத்தில் நாங்களும் தான் வருத்த இருக்கின்றோம். உங்களது ஆத்மா சாந்தி அடைய வேணும். உங்களது பிள்ளைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களது குடும்பத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்றும் எங்களோடு இருக்கின்றீர்கள். நாங்களும் உங்கள் குடும்பத்தோடு தொடர்ந்து நாங்கள் இருப்போம், வாழ்வோம் என்று உங்கள் ஆத்மா சாந்தி அடைய கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எப்படியும் சாகம் ஒரு நாளும் அழிவில்லாத பெருவாழ்வை வாழ பெற்றோர்கள் என்றுதான் எல்லோ பிள்ளைகளும் நினைப்பார்கள். ஆனால் மண்ணில் உதித்தவர்கள் அனைவரும் மறைந்து போவது நியதி என்பதை உறுதி செய்துவிட்டார் அப்பாவின் மரணம். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறுமொழி காட்டிவிடும் என்ற குரலுக்கிணங்க அனைவரும் புகழுரைகளை அளித்து எனது அப்பா ஒரு பொறியியலாளராக, ஒரு பணிப்பாளராக, ஒரு ஊர் குடிமகனாக அனைத்து விதத்திலும் அவர் சிறந்தவராக இருந்திருக்கிறார். அவர் இந்த இடத்திற்கு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி எங்களது குடும்பத்துக்கு அனுதாபங்களை அளித்த அனைத்து நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும், அதிலும் குறிப்பாக நீர்ப்பாசன திணைக்களத்தில் மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை பிராந்தியம், செங்கலடி, பட்டிருப்பூர், தம்பிலுவில் பிரிவு ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள் அனைவர்களுக்கும் அப்பாவினுடைய 82ஆம் ஆண்டு பேட்ச் பேராதனிய பல்கலை அவர்களுடைய மெசேஜ்களை நான் வாசித்திருந்தேன். அப்பா அடிக்கடி சொல்வார், தோன்றும் புகழோடு தோன்றுக, அதுவிலார் தோன்றுதல் தோன்றாமை நன்று. நான் அவர் சும்மா சொல்றாரு நினைக்கிறேன் நான். ஆனா அவரோட அந்த அப்பாவோட ஃப்ரெண்ட் அதுல போட்ட அந்த மெசேஜ்களை பார்த்ததுக்கு பிறகுதான் தெரிஞ்சது அவர் ஒரு நல்ல வாழ்வு வாழ்ந்திருக்காரு. வந்த அனைவருக்கும் நன்றி. எங்களை பல்வேறு வகைகளில் தொடர்பு கொண்டு எங்களுக்கு இந்த துயர செய்தியில் அனுதாபங்களையும் அஞ்சலிகளையும் தெரிவித்த அனைவருக்கும் நன்றி.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று அப்பா இறை நம்பிக்கை மிக்கவர். அவர் இறைவனுடன் இருப்பார் என்று நான் நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி.
இணைந்து பணியாற்றிய, இணைந்து சேவையாற்றிய, இணைந்து பழகிய அன்பர்கள், நண்பர்கள் அவா கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இன்று இந்த காலை வேளையில் இறுதி அடக்கம் நடைபெற இருக்கின்ற காரணத்தினாலும் மிகவும் குறுகிய நேரத்தில் இந்த நிகழ்வை நடாத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இங்கே இந்த நிகழ்வில் உரையாற்றுகின்றவர்கள் தயவு செய்து ஒரு 5 நிமிடங்களுக்கு மேற்படாத வண்ணம் தங்களுடைய உரைகளை மேற்கொண்டு ஒரு அரை மணித்தியாலத்திற்குள் இந்த நிகழ்வை நிறைவுறுத்த நாங்கள் எண்ணியிருக்கின்றோம். அதற்கு ஏற்றவாறு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் முதற்கண் திரு எஸ். கணேசலிங்கம் ஓய்வு பெற்ற நீர்ப்பாசன பணிப்பாளர் அவர்கள் ஒரு இரங்கல் உரையாற்றுமாறு பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
எந்திரி முருகேச பிள்ளை வடிவேல் அவர்களுடைய மறைவையொட்டி நடைபெறும் இந்த கண்ணீர் அஞ்சலி நிகழ்வில் என்னை அழைத்தமைக்காக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். திரு வடிவேல் அவர்கள் எனக்கு சுமார் 40 வருட காலமாக அறிமுகமானவர். பல்கலைக்கழகத்தில் 85ஆம் ஆண்டில் நான் பொறியியல் பீடம் சென்ற வேளையில் அவர் 3ஆம் ஆண்டு மாணவராக இருந்தார். முதலாம் நாளிலிருந்து எனக்கு நன்கு தெரியும். பின்னர் நானும் அவரும் ஒரே திணைக்களத்தில் கடமையாற்றுவதற்கு 93ஆம் ஆண்டு தொடங்கிய போதும் ஒரே இடத்தில் திருகோணமலையில் ஆரம்பித்து நாங்கள் தொடர்ச்சியாக நல்ல நண்பர்களாக வாழ்ந்தோம். அவரிடம் இருந்த நல்ல பண்புகள் பற்றி நான் பேசப்போனால் மற்றவர்களுக்கு நேரம் நிறையவே குறைந்து போகும். நான் அதனை கருத்தில் கொண்டு மிக சுருக்கமாக ஒன்று ரெண்டு வசனங்கள் தெரிவிக்கிறேன்.
அவர் பல்கலைக்கழக கல்வியில் மிக சிறந்த கெட்டிக்காரர். துரதிர்ஷ்டவசமாக அவருக்கு சிறப்பு பட்டம் வழங்கப்படவில்லை. அது அந்த உணர்வால் அவர் தன்னுடைய இன்னும் உயர்வான கல்விகளை, அதாவது மாஸ்டர் டிகிரி, PhD போன்றவற்றை அவர் மேற்கொள்ள முடியாமல் திணைக்களத்திலேயே கடமையாற்ற என்னோடு வந்தார். அவர் திறமைசாலி என்பதற்கு ரெண்டு விடயங்களை சொல்ல வேண்டும். அவர் ரோட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி சேர்வதற்காக நடாத்தப்பட்ட போட்டி பரீட்சையில் அகில இலங்கையில் முதலாம் இடம். அங்கே அவருக்கு நியமனம் கிடைத்து சிறிது காலம் அங்கே கடமையாற்றினார். அது அத்தாரிட்டி என்பதால் அவருடைய மனைவியும் பேப்பர் ஃபேக்டரியில் வேலை செய்ததால் ஓய்வூதியம் வேணும் என்பதற்காக திணைக்களத்தில் சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் திணைக்களம் நடாத்திய ஒரு போட்டி பரீட்சையிலும் கலந்து கொண்டார். அதிலே நானும் கலந்து கொண்டேன். நாங்கள் இருவரும், அவர் அதிலேயும் அவர் முதலாம் இடம், நான் ஒன்பதாம் இடம். இருவரும் திணைக்களத்தில் சேர்ந்து ஒரே இடத்தில் திருகோணமலையில் கடமையாற்றினோம். திருவடிவில் திருகோணமலை, மட்டக்களப்பு, செங்கலடி, தம்பிலுவில் இப்படியான 4 இடங்களில் பலபட்டப்பட்ட பதவிகளையும் வகித்தார். ஐயாக, டிப்யூட்டி டைரக்டராக கடமையாற்றி அவர் மட்டக்களப்பில் இருந்து ஓய்வு பெற்றார். அவர் மிகுந்த பொறுப்புகளை எல்லாம் கடந்து சென்றிருக்கிறார். அவருடைய குடும்பத்தில் சிலருடைய மறைவுகளை அவரே அந்த கடமைகளை செய்து முடிக்கும் பொறுப்பில் மிகவும் அர்ப்பணிப்போடு செயற்படுவார். அவரை நாங்கள் நகைச்சுவை பேசுவதில் அவருக்கு அவர்தான் நிகர். எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அவர் வெறுத்து போகுமாறு கோபப்படுவதும் இல்லை. எல்லா இடத்திலும் நகைச்சுவையோடு சிரித்து கொண்டே போய்விடுவார். எல்லா கஷ்டங்களும் வந்தாலும் பொறுத்து கொண்டும் போவார். நான் சுமார் 2-3 மாதத்துக்கு முதல் இங்கே தனியே வந்து இந்த இடத்தில் அவரோட, ஏன்னா நாங்கள் இரவு பகலாக கழித்து பழகினவர்கள், ஒரே குவார்ட்டர்ஸில் சமைச்சு சாப்பிட்டு வாழ்ந்து பழகியவர்கள். அதனால் அது எனக்கு தொடர்ச்சியான ஒரு உறவு. சுமார் 2-3 மாதத்துக்கு முதல் இங்கே வந்து ஒரு 2-3 மணித்தியாலம் நானும் ஓய்வு பெற்றபடியால் வந்து கதைத்து கொண்டு போனேன். நான் மேலும் கதைத்து நேரத்தை மற்றவர்களுடைய குறைத்து நீங்கள் இருக்கின்ற காலநிலையை கவனமாக அனுசரித்து இந்த விடய சம்பந்தப்பட்ட சம்பிரதாயபூர்வ நடவடிக்கைகளை செய்து முடிப்பதற்கு ஏதுவாக என்னுடைய சிற்றுரையை நான் விரைவாக முடித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு கணேசலிங்கம் நீர்ப்பாசன பணிப்பாளர், ஓய்வு பெற்ற நீர்ப்பாசன பணிப்பாளர் அவர்களுக்கு. அடுத்து தற்போதைய கிழக்கு மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளராக சேவையாற்றுகின்ற வே. நா. ராஜகோபாலசிங்கம் அவர்களை சில வார்த்தைகள் பேசுமாறு.
இறைபதம் அடைந்த எந்திரி முருகேசபிள்ளை வடிவேல் அவர்களது துயரினால் மிகவும் துன்பப்பட்டிருக்கும் அவரது மனைவி, பிள்ளைகள் அவர்களுக்கு இறைவன் சிறந்த மன வலிமையையும் ஆறுதலையும் வழங்க வேண்டும் என்று முதற்கண் இறைவனை பிரார்த்தித்து இவ்விறுதி அஞ்சலிக்கு இங்கு வருகை தந்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் உங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்திரி முருகேசபிள்ளை வடிவேல் அவர் ஒரு பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளராக இருந்தார். நான் பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளராக அவரிடமிருந்துதான் திருகோணமலை, மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களில் பதவியை பொறுப்பேற்றேன். சிறந்த ஆளுமையும் சிறந்த கெட்டித்தனத்தையும் கொண்ட ஒரு நபர். எமது நீர்ப்பாசன திணைக்களத்தில் ஆங்கிலத்தில் கடிதம் எழுதணும் என்று.